நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய் நம. AanmeegaaUnmaigal சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்களை என்ன நலன்களை தரப்போகுது? பொதுவாக குரு பகவான்னா என்ன, குரு பகவானுடைய காரகத்தன்மை என்ன, குரு பகவானுடைய குணாதிசைகள் என்ன? குரு பகவான் பொதுவாகவே குரு பெயர்ச்சினாவே இருளை நீக்கி ஒளி கொடுக்கக்கூடியது. அப்ப கண்ணு தெரியாத ஒரு குருடனுக்கு பார்வை தெரிஞ்சா அவனுக்கு எவ்வளோ ஒரு அமைப்பு, அந்த மாதிரி தான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் சொல்லிட்டாவே பல சுபகாரியங்களுக்கெல்லாம் அதிபதி. கிரக பிரவேசம்னு சொல்றாங்கல்ல, அதுதான் குரு பிரவேசம். வீடு வாசல் கெட்டணும்னா, காரு வண்டி பங்களா வாங்கணும்னா, கல்யாணங்காட்சி நடக்கணும்னா, குழந்தை பாக்கியங்கள் பெறணும்னா, இன்னும் பல சுபகாரியங்களை சொல்லிக்கிட்டே போலாம். குரு பார்த்தா கோடி நன்மை உண்டுன்னு கேட்குறத எல்லாருமே சொல்லுவாங்க. அப்ப இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாகவே பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே அற்புதமா இருக்கு. மூணு ஸ்டார் அதாவது பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே யோகத்தை தரக்கூடிய தன்மை தான் வந்துக்கிட்டு இருக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நோயில கடந்து சீரழிகிறீங்க பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த நோயெல்லாம் குணமாக போயிடும். படிக்கணும்னு சொல்லக்கூடிய படிப்பங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான வேலைலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்குள்ளே தான் கிடைக்கும். தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தையே இந்த குரு பெயர்ச்சி வந்து பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு யாருக்கு யோகம் தரப்போகுதுன்னு கேட்கறதையும் சொல்லுவேன். இன்னும் நிலம், சொத்து, பத்து, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை எந்த ராசிக்கு குரு பெயர்ச்சி பலமா இருக்குன்னு சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் டைம் கிடைச்சா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும், இல்லைன்னா வடபழனி முருகன் கோவிலுக்கு. முறையான வழிபாடுகளை பக்குவமான அமைப்பில் நீங்கள் இந்த கோயில் சம்பந்தப்பட்டதை சார்ந்ததை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க. பயம், நோய், வறுமை, கடன், இன்னல், துன்பம், சூனியம், தொந்தரவு, தொலைல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த உங்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி யோகந்தான். சூப்பராக வாழ போறீங்க. பல மாற்றங்களை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வரப்போகுது. நலிஞ்ச தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளம் உயர்வும் காசு பணமும் நல்லா சேரக்கூடிய வருஷம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பல கருத்துள்ள மனையில கலகங்கள் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்களும் ஒன்று சேரக்கூடிய வருஷமும் இந்த வருஷம்தான். சில்லறை வியாபாரிகளுக்கு யோகம். பொதுவாகவே வெஜிடேரியன் சாப்பாடு ஹோட்டல் செய்யற வச்சிருக்கிறவங்களுக்கு தான் யோகம்.
விளைச்சல் நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. அவங்கவுங்க செய்யக்கூடிய சின்ன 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 வழிபாடு குருவுடைய பெயர்ச்சி அஷ்டலட்சுமி கடாட்சியம் வரக்கூடிய தன்மை வரப்போகுது. அரசியல்லையும் பிரவேசமாக்கக்கூடிய தன்மை குருவுக்கு தான் உண்டு. கலைத்துறையிலையும் பிரகாசிக்கக்கூடிய தன்மையும் குருவுக்கு தான் உண்டு. பல அரசு சம்பந்தப்பட்ட காவல் உயர் அதிகாரிகளுக்கு ஸ்டார் கிடைக்கக்கூடிய நேரமும் குருவுக்கு தான் உண்டு. நாட்டாமையா தீர்ப்பு சொல்றாங்கல்ல, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கல்ல, அவங்களுக்கு உயர் பதவி வர்றதும் இந்த குரு பெயர்ச்சி தான். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பெண்களுக்கு தான் நல்ல நேரம். சூப்பராக வரப்போறீங்க. உங்கள் பிள்ளைங்க நல்லா படித்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சி தெளிவான அமைப்பு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய குரு பெயர்ச்சி நம்ம எல்லாருக்கும் குருடனாக இருக்கிறவனுக்கு பார்வை கிடைச்ச மாதிரி. பிறவி கடலில் தத்தளிக்கும் போது கலங்கரை விளக்கம் தெரிஞ்சால் என்ன ஒரு யோகமோ அந்த யோகம்தான் உங்களுக்கு. பன்னெண்டு ராசிக்காரங்களும் சின்ன வழிபாடை முதல்ல செய்யுங்க. சின்ன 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 கோயில்கள், முருகன் கோவிலுக்கு போங்க. குருனாவே முருகன் தான். டைம் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலை வழிபடுங்க. முறையான வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா யோகம்தான். ரெண்டாவது, இந்த குரு பெயர்ச்சி வந்து மிதுன ராசிக்கு தான் பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வடபழனி முருகன் கோயில் வாசல்ல ஒரு விஷ்ணு பெருமான் கோவில் இருக்கு. அந்த கோயிலை வழிபட்டு முருகனை வழிபடுங்க. ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வேலை, படிப்பு, கல்யாணம், திருமணம், குழந்தை குட்டி, என்னென்ன சுபகாரியம் கேட்குறீங்களோ வடபழனி முருகன் கோவில் வாசல்ல ஒரு பெருமாள் கோவிலை பார்த்துட்டு வடபழனி முருகன் ஆண்டவரை பாருங்க. அற்புதமா வாழ போறீங்க. பொன் பொருள் சேரக்கூடிய வருஷமும் இதுதான். கெட்டதே சொல்ல முடியாதுங்க. எல்லா ராசிக்கும் சூப்பரா இருக்கு. முறையான வழிபாடுகள் உங்க வாழ்க்கை சரித்திரத்தையே மாற்றக்கூடிய தன்மை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி உண்டு. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு அகமகிழ்ந்து வாழ்ந்து அவங்கவுங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக வடபழனி முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். தனுசு ராசி வாழ்க்கையில வந்து ஒரு குறிக்கோளோட இருக்க வேண்டிய ஒரு ராசி. பெண்ணா பிறந்திருந்தாலும் ஆணின் தோரணைகள் இருக்கும், ஆணா பிறந்திருந்தாலும் ஆணின் தன்மைகள் இருக்கக்கூடிய தன்மை உடையது. இருந்த இடத்துல இருந்தே வியாபாரம் பண்ணுன்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறையா இருக்கும். காவல்துறை நிறையா வருவீங்க, கலைத்துறை நிறையா இருப்பீங்க, வியாபாரம் நுணுக்க முடிய ஜுவல்லரி ஷாப்பு, ஷோரூம்ஸு, இப்படியா மற்ற துறைகள்லாம் நீங்கள் நிறையவே இருக்கலாம். இல்லைன்னா அங்கே வேலை பார்க்கணும். உங்கள் ஜாதகம் உல்டாவாக போச்சுன்னா நிறையா டாக்டர்கள் உள்ளவுடைய ஜாதகம்தான்.
இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து போன வருஷம் வரைக்கும் நீங்கள் கஷ்டம்தான் பட்டிருக்கீங்க. பல கணவன் மனைவிகளுக்கு சச்சரவுல ஒரு விவாகரத்து நடக்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் பிரிவுகளும் ஏற்பட்டிருக்கக்கூடிய தருணங்களும் உண்டு. பணிபுரிகிற ஆஃபீஸ்லேயோ வேலையிலேயோ பல இடையூறுகளை சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு தருணங்களும் உண்டு. மகத்தான செய்தி நடக்கும் பார்த்தீங்கன்னாலும் செய்தி நடக்காது. இப்படி துன்பமே பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு ஏழாவது வீட்டில் மிதுன ராசியில குரு பகவானுடைய பெயர்ச்சி. கால தாமதமா கல்யாணம் நடக்கும்னு நடந்துட்டு இருக்கக்கூடிய நடக்கக்கூடியவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு ஒரு யோகங்கள் தரக்கூடிய தருணமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான். வியாபாரத்துல பல லட்சங்கள், பல ஆயிரம், பல கோடிகளை புரளக்கூடிய தன்மை உடையக்கூடிய நேரம் உங்களுக்கு தான். ஆஃபீஸில் ஒரு உயர் பதவி கிடைக்கக்கூடிய நேரமும் இது தான். மாற்றங்களே வரக்கூடிய தனுசு ராசியுடைய அன்பர்களுக்கு யோகமான நிலைமை. ஆனா அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடக்கு. அஷ்டம சனியும் அர்த்தாஷ்டம சனியும் ஒரே யூக்குள்ளான பலன் கொடுக்கும். தப்பு பண்ணீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் தன்னுடைய மனைவிக்கு துரோகம் பண்ணி மாற்றாம் மனைவி மேல ஆசைப்பட்டீங்கன்னா தெய்வம் உடனே தண்டனை கொடுக்கும். தனக்கு சொத்து இருந்து அடுத்தவன் சொத்தை அபகரிச்சு வாழ்ந்து அந்த சொத்துல குளிர்காய் நினைச்சீங்கன்னா பரமபதத்துல பாம்பு கொத்துன மாதிரி தர டிக்கெட்டுக்கு ஆயிடுவீங்க. அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் பொருள், அடுத்தவன் மனைவி மேல மட்டும் ஆசைப்படாதீங்க. ஏன் கேட்டா தெய்வம் அன்று கொல்லும், அரசன் அன்று கொள்ளுவான், தெய்வம் இன்றே கொல்லும். சனி பரமாத்மா உங்க ராசியில வந்து ரொம்ப பலமான பார்வையில இருக்காரு, நீதிமானா இருக்காரு. மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையா வாழுங்க. உச்ச நிலையில அடையக்கூடிய ஒரு தருணங்கள் உண்டு. உங்க பிள்ளைங்களாம் நல்லா படிக்க வைக்கக்கூடிய தருணம் இருக்கு. சந்தோஷமா வாழ்க்கை, சொத்து சுகம்லாம் வரக்கூடிய நேரம் உண்டு. அரசியல் பிரவேசமாகக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. நேரங்கள் நல்ல நேரங்கள் தேடி ஓடி வரும். தேவையில்லாத இந்த சின்ன சின்ன பிரச்சனையில தலையிடாதீங்க. மண்ணு பெண்ணு பொண்ணு அபகரிக்காதீங்க. கொலை களவு கற்பழிப்பு பண்ணாதீங்க, மாட்டிக்குவீங்க. அர்த்தாஷ்டம சனி நடக்கிறனால தேவையில்லாத விரயமாகும். காசு பணங்களை நிறைய விரயம் பண்ணுவீங்க. லெப்ட் கையில எடுத்து கொடுக்காதீங்க. இப்படி முறையான பக்குவங்கள் பண்ணீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு யோகங்கள் தரக்கூடிய நேரம். குரு பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் மிதுன ராசியில பயிற்சி ஆகுறாரு. நீங்க தனுசு ராசிக்கு அதிபதியும் குரு பகவான் தான். நல்ல நேரங்கள் வருது. பல தானங்கள் பண்ணுங்க, பல தவங்கள் பண்ணுங்க, பல சித்தர் குருமார்களை நாடுங்க, ஆன்மீக அமைப்புல இருங்க. ஏன் கேட்டீங்கன்னா குரு உங்களுடைய ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் சித்தர் ஜாதகம், தவயோகி ஜாதகம், பெண்களாயிருந்தா கன்னியாஸ்திரி ஜாதகம். ஏமாறுவீங்க, ஏமாற்றப்படுவீங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம் கடாய்க்க, கடாட்சியம் கிடைக்க, வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.